சண்டை போடுறதுக்கு நான் சொல்லலை. வாயால், கையால், எழுத்தால், செயல்பாட்டால் உங்களிலிருந்து ஒரு கூட்டம் உருவாகட்டும். அந்த கூட்டம் நன்மையை சொல்லிக்கொண்டே இருக்கட்டும், தீய விஷயத்தை தடுத்து கொண்டே இருக்கட்டும். இல்லை என்றால் இந்த உலகம் நாசத்தின் பக்கம் சுத்தமாக அது சென்றுவிடும் என்பதற்காக வேண்டி இன்னும் சில ஆயத்தை பாருங்கள். ஒருவரை கொண்டு ஒருவரை நாம் தடுக்காமல் இருந்திருந்தால் இது மிருகங்கள் வாழக்கூடியதாக என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்? இந்த உலகம் யாரா எதுக்காக படைக்கப்பட்டதாக இருக்கும்? மிருகங்கள் வாழக்கூடியதாக ஆகியிருக்கும். அதனால் சிலரை கொண்டு சிலதை நாம் தடுத்து கொண்டிருக்கின்றோம். சிலரை கொண்டு சிலரை நாம் தடுக்காமல் விட்டுவிட்டோம் என்றால் அது மிருகங்கள் வாழக்கூடிய ஒரு பூமியாக இது மாறியிருக்கும். அல்லாஹ் நம்மை மனிதனாக படைத்து, கண்ணியமிக்கவனாக படைத்து, இன்று நீங்கள் எல்லோருமே அநேகமாக அதிகமாக எல்லோருமே நோன்பு நோன்பு வைத்திருப்பீர்கள். இந்த நோன்பு எதற்காக? இந்த பதினாலு மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம், பதினாறு மணி நேரம் வாயை கட்டி வயிற்றை கட்டி ஒன்றுமே செய்யாமல் எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ, யாரும் பார்க்காம ஒரு கிளாஸ் தண்ணியை கூட உங்களால் குடிச்சிட முடியும். இதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது யாருக்காக? அல்லாவுக்காக தானே. அவனுக்காக தானே நம்ம இதை விட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் வேணும், செய்ய முடியும், செய்ய முடியுங்கிற ஒரு விஷயத்தை குரானை பற்றியெல்லாம் நிறைய நீங்கள் ஹதீஸ் குரான்லாம் நிறைய கேட்டீங்க. அதனால் குரான் ஹதீஸுக்குள்ளே நான் நுழையாமல் சொல்கிறேன். ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம வாழ வைக்கணும்னு சொல்லி சொன்னால் நமக்கு ஒரு என்ன வேண்டியது இருக்குது. இப்போ மூசா முதல்ல கேட்டார், நம்ம சொல்லி காமிச்சார். என்ன சொன்னார்? சொன்னார், நீ கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மூசா முதல்ல வந்து கேட்டதெல்லாம் போ ஃப்ரௌன்ட்ட போ அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கூட ஃப்ரௌன்ட்ட போய் நீ சொல்லு, நல்லமாக சொல்லி பாரு. இவர் போய் சொல்லிட்டு சொன்னார், அல்லாவை ஏற்றுக்குன்னு சொல்லிட்டு என் கூட்டத்தெல்லாம் விட்டுருன்னு தான் கேட்டார். என்ன கேட்டார்? என் கூட்டத்துக்கு விடுதலை, என் கூட்டத்தை விட்டு விடு. அவன் என்ன செய்துக்கிட்டு இருந்தான் தெரியுங்களா உங்களுக்கு? மூசா என்ன செய்ய, மூசா காலத்தில் அவர் போய் கேட்டதனுடைய நோக்கம், அந்த மக்களை ஆண்களையும் குழந்தைகளையும் பெற்ற பெறக்கூடிய பிறப்பு பிறந்த குழந்தையை கூட விடு விடாமல் என்ன செய்துட்டு இருந்தான்? கொலை செஞ்சுட்டு இருந்தான். பெண்களை விட்டு வைத்தான். விட்டு வைத்தான்ங்கிற வார்த்தை அது அரபுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை. விட்டு வைத்தான் அல்ல, சொந்தமாக அவர்கள் அனுபவித்த அனுபவிப்பதற்காக வேண்டி அந்த பெண்களை அவர்கள் ஹயா, ஹயாங்கிற வார்த்தை தான் அங்கே சொல்கிறாங்க. ஹயான்னு வார்த்தைன்னா வெக்கம்ங்கிற அர்த்தம். என்ன அர்த்தம்? கொஞ்சம் கூட ஹயா இல்லாமல் தெரிய, அரபி வார்த்தை தெரியுமில்ல உங்களுக்கு? கொஞ்சம் கூட ஹயா இல்லாமல் இருக்கிறியே அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த இடத்துல? ஹயா என்ற வார்த்தையை எல்லாம் அங்கே யூஸ் பண்ணுறான். அப்படின்னாக்க உங்களை இந்த அர்த்தத்தை கொஞ்சம் ஒரு மதி இதுக்காக வேண்டி மரியாதைக்காக வேண்டி சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி அவங்க சொல்கிறாங்க. எல்லாரும் எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னா, பெண்களை விட்டு வைத்தார்கள். விட்டு வைக்கவில்லை, அவர்களை அனுபவிப்பதற்கு அனுபவிப்பதற்காக வேண்டி அவர்களை வைத்து கொண்டார்கள். குழந்தைகளையும், பிறந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தால், பெண் குழந்தையாக இருந்தால் கொல்ல மாட்டான், பிறந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தால் கொன்றுவான். ஏன்னா அவர் இன்னொரு இருபது, அவனுடைய பிளானை பாருங்கள், இருபது வருஷத்துக்கு பின்னாடி, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பின்னாடி அந்த குழந்தை என்ன ஆகும்? நமக்கு அகென்ஸ்டாக மாறிடுமோ என்ன? நம்ம என்ன திட்டம் போட்டிருக்கோம்?
இப்போ சொல்லி காமிச்சார் பாருங்க, அதில் காமிச்சார் பாருங்க, நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கணும், சுதந்திரத்துக்காக நாங்கள்லாம் ரத்தம் சிந்தினோம். இன்னொரு வார்த்தையோட சொல்லிவிட்டார் அவர். அந்த சத்த அது எனக்கு ஒத்து வராத ஒரு வார்த்தை இருக்குது அதில். என்ன, நாற்பத்தி ஏழில் நம்ம சுதந்திரம் வாங்கிட்டு இன்றைக்கு வரலும் சுதந்திரம்னா என்னன்னே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கிறோம். யார் கேட்குறது? அந்த உம்மத்து யார்? எப்போ உருவாகும்? கொஞ்சம் பேர் உருவாக இருக்கான். உருவா நான் என்ன சொல்கிறேன், சில சொசை நிறைய வந்து இப்போ தமிழகத்தை பொறுத்தவரை நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்களா ஜர்த்து, இப்போ அங்கே பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் நம்ம சொசைட்டியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறானே, பெரிய விஷயம் கிடையாது. பெரிய இதை நீங்கள் என்ன செய்யாதீங்க, பெருசாக எடுத்துக்கொள்ளாதீங்க. இயக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். நாலு ஊரை சொல்கிறேன், பெரிய ஊர்கள் கூத்தாநல்லூர், அத்திக்கடை, பொதக்குடி, பூதமங்கலம், இப்படி ஒரு நாலஞ்சு ஊர் அந்த பக்கத்தில் இருக்க வச்சுக்கோங்க. ஆ இந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்? அது மாதிரி ஐயம்பேட்டை, ராஜகிரி, இது மாதிரி சில ஊர்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி திருநெல்வேலி பக்கமும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, முஸ்லீம் சென்டருங்கள்லாம் நிறையா இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட என்ன காரணம் என்ன சொல்லுங்கள்? என்ன சொன்னீங்களே யாரோ ஒருத்தர், இன்னும் இருக்குது முஸ்லீம் சென்டர் நிறையா இருக்குது. வாணியம்பாடி இருக்குது, வேலூருக்கு பக்கத்தில் இருக்குது, இன்னும் இது இருக்குது, நீடூர் இருக்குது. இது மாதிரி எல்லாம் முஸ்லீம்கள் நிறையா உள்ள ஊர்கள் இருக்குது. இந்த ஊரில் என்னுடைய கெதி என்ன தெரியுமா உங்களுக்கு? யாரும் தங்கள் வீட்டில் ஒழுங்கான முறையில் தங்களை இந்தியர்களாக பதிவு செய்து கொள்ளவில்லை. எங்கே இருக்கிறோம் நம்ம? இந்தியர்களாக நாம் பதிவு செய்துக்கல. ஊருக்கு போகணும்னா, வெளிநாடு போகணும்னா பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருப்போம். அப்போ தான் நீ இந்தியனாக பதிவு செய்யப்படுகின்றாய். அதுக்கு முதல்ல உங்களை இந்தியன் யார் என்ன செய்யறதில்ல. ஓட்டுரிமை கார்டு இருந்தாக்க உங்களை இந்தியன்னு சொல்லி சொல்லலாம். எத்தனை பேர்ட்ட இருக்குங்க? எல்லாரும் கை தூக்குங்க பார்க்கலாம். எத்தனை பேர்ட்ட எனக்கு உங்களை ஓட்டுரிமை கார்டு இருக்கிற ஆளுங்க சொல்லுங்க பார்க்கலாம். சிந்திச்சு பாருங்களேன். ஏன் உங்களுக்கு நீங்களாம் நம்மளாம் இந்தியன் இல்லையா? யார் கேட்கறது இதை? எப்போ நாம் இந்தியனா மாறுறது? நான் இந்தியனாவே மாறாத போது இந்திய சட்டத்தை பற்றி பேசுறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு? முந்நூறு நானூறு பேர் உட்கார்ந்துருக்கிறோம். ஐம்பது பேர்ட்ட கூட இந்தியாவினுடைய ஓட்டுரிமை கார்டு இல்லை. உங்க வீட்டுங்களில் இருக்கக்கூடிய அந்த இதை எடுங்க, அதாவது ரேஷன் கார்டு எடுங்க, உங்க பேரை நீக்கிட்டு தான் அங்கே வச்சிருக்கிறான். எப்போ இந்தியனா மாறுறது? என்னைக்கு உங்க ரைட்டை நீங்க கேட்கறது? எதனால இன்னைக்கு பர்மாவில் இன்னைக்கு தள்ளி அம்மா வெளியே வரட்டிட்டு இருக்கிறான்? இந்த இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இதை குடுறா, ஹிஸ்டரியை குடுறான்னு கேட்குறான். நான் நாற்பத்தி ஏழுலேருந்து ஹிஸ்டரியை கேட்குறேன் உங்கள்கிட்ட. எத்தனை பேர்கிட்ட இருக்கு நம்மள்கிட்ட அது? இதெல்லாம் வேண்டாமா உலகத்துக்கு? நேர ஜன்னத்துக்கு சொர்க்க சொர்க்கத்துக்கு போயிடுவோமா நம்ம? இல்லை எப்படி போவோம்? இங்கே செய்யாத வேலையை இறைவன் அங்கே சென்று நமக்கு செய்ய வைப்பானா?
யோசிக்க வேண்டாமா? இதை யார் செய்கிறது? தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் வீடு வீடாக புகுந்து உங்கள் இப்போ எங்கள் வீட்டில் போய் எங்கள் வீட்டில் போய் கேட்டால் எத்தனை பேருமா இருக்கிறீங்க? ஆ சொல்லிவிடாத, பெரிய பிள்ளை அனுப்புல ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, வீட்டில் இருக்க பிள்ளைங்க சொல்லிவிடாத. அந்த பாட்டி அம்மா பேரை சொல்லு, அம்மா பேரை சொல்லு, ரெண்டு பேரை சொன்னால் போதும், வேறு எதுவும் சொல்ல வேண்டாம். ஏன் சின்ன பிள்ளைங்கெல்லாம் போய் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிற? பாவிகளா, நம்ம எங்கே இருக்கிறோம்? காட்டிலையா இருக்கிறோம்? இல்லை வாழ தகுதியற்ற ஏதாவது ஒரு ஊரில் இருக்கிறோமா? இது வேண்டாமா நமக்கு? சிந்திக்க வேண்டாமா? இதை சொல்லு எல்லார் பேரையும். எங்க உங்க வீட்டுக்காரங்க வெளிநாடு போயிட்டார். ஏன் வெளிநாடு போயிட்டார்னு சொல்ற? பேரை சொல்லு, வீட்டுக்காரர் பேரை சொல்லு, சொல்லிக் கொடுங்க உங்க வீட்டுக்காரங்களுக்கு. உங்க அம்மாட்ட சொல்லிக் கொடுங்க, உங்க மனைவிட்ட சொல்லிக் கொடுங்க, உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்க அத்தா எங்க பிசினஸ் விஷயமாக போயிருக்கிறாங்க, சரியா போச்சு, முடிஞ்சு போச்சு, அவர் பேர் என்ன, இதுதான் அவருடைய பேர், எழுதிட்டு போயிடுவான், ஒன்றும் சொல்ல முடியாது அவனால். நானே என்னுடைய பெயரை ஒதுக்கிக் கொள்கின்றேன், நான் இந்தியன் இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி. இதெல்லாம் எங்கே கொண்டு போகணும்? ஒரு நாட்டில் இருந்தால் அந்த நாட்டுக்கு தேவையான விஷயங்களை நாம் முதல்ல தெரிஞ்சிருக்க வேண்டாமா? அப்போ தானே நான் இந்த நாட்டின் உரிமையாளன்னு நான் உரிமை கொண்டாட முடியும். சிந்திங்க. இதெல்லாம் செய்கிறதுக்கு யார் வேணும்? வல்தக்கும் மின்கும் உம்மத்துன் எதுவுன இல்லல் ஹைரி வையாமுரூன பில் மாரூஃப். கொடுத்துட்டார் சீட்டு, சீக்கிரம் முடிங்கன்னு, நாங்கள் நோம்பு திறக்க போகிறோம், துவா பண்ணணும்னு. இப்படி நாம் துவா பண்ணியே அதனால் வாங்க சொல்லிட்டாங்களா? சொல்ல போகிறாங்க. அதனால் நீங்கள் துவா பண்ணணும், ரொம்ப முக்கியமான விஷயம். இது மாதிரி நிறைய விஷயங்களை நமது செய்தவர்கள் உங்களுக்கு சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு இருந்து கேளுங்க. நிறைய விஷயங்கள் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இருக்குது. அப்படி தெரிந்தால்தான் நாம் நம்மளை நம்மை பற்றியும் நம்மளை கொண்டும் நாம் போராடுவதற்கு தயாராக முடியும். போவா போராட தயாராக ஒரு கூட்டம் இருக்கின்றது, உதவி செய்யுங்கள். இதுதான் என்னுடைய கடைசி ரிக்வஸ்ட், உதவி செய்யுங்கள். நம்மால் முடியலை என்றால் செய்பவர்களுக்கு நாம் அவர்களை ஊக்கப்படுத்துவோம் என்று உறுதி எடுப்போம். அல்லாஹ் நமக்கு நல்லொரு புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான சகோதரர்களே, ஒரு அமைப்பு ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதென்றால் அது எவ்வளவு பெரிய கடினம் என்பது அமைப்பை நடத்துபவர்களுக்கு தெரியும், அதில் உள்ள நிர்வாகிகளுக்கு தெரியும். மிக முக்கியமான பிரச்சனை. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது அதற்கு உதவி செய்பவர்களை நாம் மனமாற இத்தருணத்திலே நாம் பிரார்த்திக்க வேண்டும். இந்த நிகழ்விற்கு எங்களோடு தோள் நின்று எங்களுக்காக உதவி செய்து கொண்டிருக்கும் எங்களது அன்பு சகோதரர் ஜிஎம்எஸ் கார்கோ நிறுவனத்தினுடைய அந்த உரிமையாளர் டாக்டர் சகுபீர் அலி அவர்களுடைய பிஸ்னஸ், அந்த நிறுவனம் மென்மேலும் வளர வேண்டும் என்று நீங்கள் மனதார பிரார்த்தியுங்கள். அவர்களை போன்றவர்கள் எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் தருவதால் தான் நாங்கள் இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு முன்னே நடத்த முடிகின்றது. ஆகவே அன்பான சகோதரர்களை, நிகழ்ச்சிக்கு ஸ்பான்சர் வழங்கிய ஜிஎம்எஸ் கார்கோ மென்மேலும் வளர வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் மனதார பிரார்த்திக்க வேண்டும். அதுதான் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கைமாறு என்று தான் நான் இந்த தருணத்திலே சொல்ல வேண்டும். நீங்கள் துவா செய்யுங்கள், இந்த அமைப்புக்காகவும் துவா செய்யுங்கள், எங்களுடைய அந்த உழைப்புக்காகவும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிகழ்ச்சி மீண்டும் ஆரம்பமாக இருக்கிறது. அனைவரும் உள்ளே அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர் தமுமுக மாநில செயலாளர் சமூக போராளி அண்ணன் கோவை சையத் அவர்களை இங்கு வருமாறு அழைக்கிறேன்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். குன்தும் ஹைர உம்மத் உக்ரிஜத் லின்னாசி தஅமரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துஹ்மினூன பில்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். சதக்கல்லாஹுல் அதீம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அவனுடைய பேரருளும் பெரும் கிருபையும் அவனுடைய மன்னிப்பும் அவனுடைய திருப்பொருத்தமும் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மனித சமுதாயம் முழுமைக்கும் எடுத்து சொல்லுவதற்காக அல்லாஹுவால் மனிதர்களிலே இருந்து தேர்வு செய்யப்பட்ட அத்துணை இறை தூதர்களின் மீதும், அந்த இறை தூதர்களுடைய வரிசையிலே இறுதி தூதராக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், இமாமுகள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அனைவர் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் சகோதர சகோதரிகளின் மீதும், பக்கத்து அறைகளிலே வீற்றிருக்கின்ற தாய்மார்கள் அன்பு சகோதரிகளின் மீதும், இங்கு வர முடியாமல் பல்வேறு அலுவல்களிலே பணிகளிலே வாகனங்களிலே சென்று கொண்டிருக்கின்ற நம்முடைய சகோதர சகோதரிகளின் மீதும், இந்திய தேசத்தின் தெருவெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து உம்மத்துக்கள் மீதும், நீதிக்காக போராடி அநீதியை எதிர்த்து போர் புரிந்து கொண்டிருக்கின்ற போராளிகளின் மீதும், உலகெங்கும் நம்முடைய உம்மத்துக்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தங்களுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற எல்லா சுகதாகளுக்கும் அல்லாஹ்வுடைய பேரருள், பெரும் கிருபை, மன்னிப்பு, திருப்பொருத்தம், சாந்தி, சமாதானம் நின்று நிலவட்டும் என்று இந்த ரமலானுடைய நல்ல நாளிலே பிரார்த்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையும் அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளும் பொங்கி பிரவாகம் எடுத்து இந்த பூமியிலே வந்து விழுகின்ற அற்புதமான மாதம் இந்த ரமலான் மாதம். சஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமலானுடைய புண்ணியமிக்க இந்த ரமலானுடைய மாதத்திலே தான் திருக்குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மோடு பேசுகின்றான்.
இந்த பூமிக்கு மனித சமுதாயத்தை நேர்வழிப்படுத்தக்கூடிய உலக மனிதர்களை ஆன்மீகத்திலும் அரசியலிலும் குடும்பத்திலும் கொடுக்கல் வாங்கலிலும் இழுபட்டு சென்று கொண்டிருக்கின்ற ஒரு மானுடத்தை நேர்வழியின் பக்கம் நன்மையை ஏவி தீமையை தடுப்பதற்காக இழுத்துச் செல்வதற்காக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குரானை இந்த பூமிக்கு வெளிச்சமாக பிரகாசமாக அல்லாஹு இறக்கி வைத்தான். யார் படிக்க? ஆலிம் பெருமக்கள் படிக்க. அப்படியானால் ஆலிம் பெருமக்கள் மட்டும் படித்தால் குரான் இறக்கப்பட்ட நோக்கம் நிறைவேறுமா? யார் படிக்க? மனித சமுதாயம், அல்லாஹுனுடைய அடிமைகள் முழுவதும் படிக்க. முஸ்லிம்கள் படிக்கவா? இல்லை இல்லை. கிறிஸ்துவர்கள் படிக்கவா? இல்லை இல்லை. யூதர்கள் படிக்கவா? இல்லை இல்லை. ஜைனர்கள், புத்த மதத்தை சார்ந்தவர்கள், சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள் படிக்கவா? இல்லை இல்லை. உலகத்தில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அத்துணை மனிதர்களும் படித்து நேர்வழி பெறுவதற்காக கொடுக்கப்பட்ட திருமறை குரான் இறக்கி அருளப்பட்ட புண்ணிய மிகுந்த மாதம் இந்த ரமலான் மாதம். மனித சமூகம் அதை உணர்ந்திருக்கிறதா? போகட்டும், மனித சமூகத்தில் அல்லாஹுனுடைய போர்ப்படை செயல் வீரர்கள் நாங்கள் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுவிடத்திலே உள்ள சுவனத்தை நித்த நித்தம் நினைத்து நினைத்து துவா செய்யக்கூடிய முஸ்லிம்கள் விளங்கி இருக்கின்றார்களா? திருமறை குரான் எனக்கு அருளியப்பட்டது இந்த மானுட சமுதாயம் முழுவதும் போய் சேருவதற்காக அல்லாஹு தந்த அந்த திருமறை குரானை முஸ்லிம் சமுதாயம் உம்மத்துக்கள் விளங்கி இருக்கின்றார்களா? அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. குல் நஅபிது மின்ஹா ஜமீஹன் ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிக ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன் வல்லதீன கஃபரு வக்கذபு பிஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுன் நாரிஹும் ஃபீஹா காலிதூன். உங்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டக்கூடிய ஒன்றை நான் உங்களுக்கு தருவேன் அல்லாஹ் சொல்லுகிறான். உங்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒன்று உங்களிடத்திலே வரும். அதிலே அசத்தியம் இல்லை, சத்தியம் உண்டு. அநீதிக்கு எதிராய் போராடக்கூடிய அனைத்தும் அதில் உண்டு. அந்த நேர்வழியை யார் எடுத்துக்கொண்டு நம்பி செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை. இது அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி. மாறாக அல்லாஹ்வினுடைய வாக்குறுதியை, அல்லாஹ்வினுடைய வேத வரிகளை தங்கள் வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொள்ளாமல் யார் நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு நரகம் சித்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் என்றென்றும் அவர்கள் தங்குவார்கள். வல்லதீன கஃபரு வக்கதபு பிஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுன் நாரிஹும் ஃபீஹா ஹாலிதூன்.
நாம் நிராகரிப்பவர்களில் உள்ளவர்களா? நாம் அல்லாஹ்வினுடைய வேதத்தை வாழ்க்கை நெறியாக்கிக் கொண்டவர்களா? நம்முடைய மனசாட்சியிடத்திலே நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டியது இருக்கிறது. குர்ஆன் என்னுள் வாழ்கிறதா? நான் குர்ஆனை என்னுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேனா என்று நம்மை நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ரமலான் மாதம். அடுத்த ரமலான் நம்மில் யார் உயிரோடு இருக்கிறார்கள், யார் மரணித்து விட்டார்கள், யார் சகிதாக்கப்பட்டு விட்டார்கள், எதுவும் நமக்கு தெரியாது. கால வெள்ளங்கள் நமக்கு நிறைய கணக்கு போட்டு காட்டுகின்றன. பர்மாவினுடைய நிகழ்வுகள் உயிரோடு இருப்பதற்கான உத்தரவாதத்தை இந்த துனியாவிலே நமக்கு தரவில்லை. நிலம் அவர்களை துரத்துகிறது, கடலை நோக்கி போகிறார்கள், கடல் துரத்துகிறது, பல நாடுகள் அவர்களை விரட்டுகின்றன. அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ். அதற்கா இவ்வளவு பெரிய தண்டனை? ஆம், அதற்குத்தான் இவ்வளவு பெரிய தண்டனை. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே பிடிமானமாக நிற்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உறுதியாக ஏற்றுக்கொண்டு இந்த பூமியிலே செயல்படுத்த துடிபவர்களுக்கு அல்லாஹ் சோதனைக்கு மேல் சோதனையை தருவான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுது தொழுது சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு முன்னாடி இருந்த நபிமார்கள், அல்லாஹ்வுடைய தூதர்கள், எனக்கு முன்னால் தூதராக வந்தவர்களுடைய நிலை என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்ததற்காக குறுக்கு நெடுக்காக அவர்கள் வெட்டி போடப்பட்டார்கள். உடலை இரு கூறுகளாக அவர்களை மாற்றினார்கள். குழியை வெட்டி உயிரோடு இறக்கி அவர்கள் ரம்பத்தால் தலை அறுக்கப்படும். யாருக்கு? அல்லாஹ்வினுடைய தூதர்கள் நபிமார்களுக்கு. இதுவெல்லாம் நேரும் போதும் அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ். உறுதியாக நின்றார்கள். விட்டுவிடு, இந்த உலகத்தின் அரியணை தருகிறேன், நீதிமன்றத்தின் நீதிபதியாக்குகிறேன், இதோ இங்கே இருக்கக்கூடிய கஜானாக்களுடைய அதிபதியாக உன்னை மாற்றுகிறேன், விட்டுவிடு. அப்படியா, நான் விட்டு விடுகிறேன் என்று சொல்லி திரும்பவும் சொல்லுவார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை. இதை ஸ்தாபிப்பதுதான் இஸ்லாத்தினுடைய நோக்கம். இதன்பால் மனித சமூகத்தை அழைப்பதுதான் எமது நோக்கம், உங்களின் நோக்கம், அல்லாஹ்வுடைய படைகளின் நோக்கம். நாம் அல்லாஹ்வுடைய படை, அல்லாஹ்வுடைய முஜாஹிதீன்கள் நாம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹு தயார் செய்திருக்கிற படைகள், அல்லாஹ்வுடைய பிரதிநிதிகள். வைது கால ரப்புக்க லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலும் ஃபில் அர்லி கலீஃபா. அல்லாஹுவை தவிர இந்த உலகத்தில் எனக்கு இப்படி ஒரு பதவியை யார் தர முடியும்? கலீஃபா என்று உங்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய கலீஃபாக்களே அல்லாஹ் சொல்லுகிறான்.
அல்லாஹ்வுடைய கலீஃபாக்கள் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் ஆட்சியின் கீழ் மக்கள் கொல்லப்படுகிறார்கள். நான் கலீஃபாக்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நானும் ஒரு சின்ன கலீஃபா தான். நாம் எல்லோரும் கலீஃபாக்கள். உங்கள் ஆட்சியின் கீழ் இந்த உலகத்தில் நீங்கள் பிரதிநிதிகளாக இருக்கிறீர்கள். மனித சமூகத்தின் பிரதிநிதிகள் இந்த மண்ணில் அநீதியால் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நாற்பத்தி நாலு விழுக்காடு மக்கள், நாற்பத்தி நாலு கோடி பேர் இந்திய தேசத்தின் வறுமை கோட்டுக்கு கீழே தொங்கவிடப்பட்டிருக்கின்றார்கள். இருபத்தி ரெண்டு ரூபாய் வருமானத்திலே. யார் இந்த வறுமையை ஒழிப்பது? மது சோமபானமாகிவிட்டது நாட்டில், மது சோமபானமாகிவிட்டது. இனி அரச பரம்பரைகள் போல பாராளுமன்றத்திலே அமர்ந்திருக்கின்ற எம்பிக்கள் மது குப்பியோடிதான் இனி அமருவார்கள். அந்த நிலையை நோக்கி மது போய்க் கொண்டிருக்கிறது. ஒடுக்குவதற்கு அடக்குவதற்கு இந்த தேசத்தின் சட்டம் சரியில்லை. காவல்துறை நடவடிக்கை எடுப்பதில்லை. பாராமுகமாக இருக்கிறது. காரணம், ஆட்சி அவர்கள் கையிலே, அதிகாரம் அவர்கள் கையிலே, ஆயுதம் அவர்கள் கையிலே. சட்டமன்றத்திலே எலி புழுக்கைகளை போல இந்த நாட்டில் முஸ்லிம்கள் எந்த நிலைமையிலே வாதாடுகிறார்கள் சிந்தித்து பாருங்கள். எப்படி உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? ரெண்டு பேர் இருந்து சட்டமன்றத்தில் என்ன சாதிக்க முடியும்? பாராளுமன்றத்திலே ரெண்டு பேர் களிமா சொல்லக்கூடிய முஸ்லிம், இருபத்தெட்டு பேர் களிமா தெரியாத முஸ்லிம். பாராளுமன்றத்தின் நிலைமை. நூத்தி எட்டு பேர் இருக்க வேண்டிய பாராளுமன்றத்தில் ரெண்டு பேர் லா இலாஹ இல்லல்லாஹ் தெரிந்திருக்கிற முஸ்லிம், இருபத்தெட்டு பேர் அது எப்படின்னா என்னன்னு கேட்பான் அந்த முஸ்லீம். இவனுங்களை வச்சுக்கிட்டு எப்படி எப்படி போறது, எப்படி முன்னேறுவது? நான் கலீஃபாக்களை பார்த்து கேட்கிறேன், என்ன செய்யலாம் நாம்? அல்லாஹூ இந்த உலகத்தை நீதியின் பாதையிலே இழுத்துச் செல்வதற்கு நம்மை படைத்திருக்கிறானே, என்ன தியாகத்தை செய்ய போகிறோம், என்ன கொடுக்க போகிறோம்? நீங்கள் சம்பாதிக்க வந்திருக்கிறீர்களே, உங்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண தயாரா இல்லை. நல்லா சம்பாதிங்க. அல்லாஹு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை தரட்டும், படபலத்தை தரட்டும், உத்வேகத்தை தரட்டும், ஆரோக்கியத்தை தரட்டும், ஆயுளை தரட்டும், உங்களை போல உங்களுடைய குடும்பத்தாருக்கும் தரட்டும். நான் இல்லை என்று மறுக்கவில்லை. போராடுகிறவர்களுக்கு என்ன உதவி செய்ய போகிறீர்கள்? எங்களிடத்தில் பேங்க் பேலன்ஸ் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பணியாற்றுவோம். தமுமுகவினுடைய வாகனம் சென்று கொண்டே இருக்கும். எப்போ பெட்ரோல் தீருதோ நின்றும், எப்போ டயர் வெடிக்குதோ இன்னொரு டயர் வாங்க முடியாது. ஸ்பேர் டயர் எங்கள்கிட்ட இல்லை, டயர் வாங்க காசு இல்லை. நாங்கள் என்ன பண்றது? தமுமுகவினுடைய வண்டி போகணுமா வேண்டாமா? இரத்த தான முகாமுகள், நூத்தி இருபத்தி ரெண்டு ஆம்புலன்ஸ் சேவைகளை தமிழ் மண்ணிலே அரசாங்கத்தினுடைய உதவி இல்லாமல் இயக்கிக் கொண்டிருக்கிற இந்தியாவில் மிகப்பெரிய பேரமைப்பு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். சொல்லுங்கள், இந்தியாவில் ஒரு தனி ஒரு அமைப்புக்கு அரசாங்கம் சாராமல் தமுமுகவை போல இவ்வளவு ஆம்புலன்ஸ் இருக்கிறது என்று இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலேயாவது யாராவது சொல்ல முடியுமா? எனக்கு தெரியாது, சொல்லுங்கள். நான் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறேன், உங்களால் முடிந்தால் சொல்லுங்கள். இந்தியாவில். அதனால் இனிமேல் நீங்க சொல்லணும்னா வசூல் வேணுங்கிறாங்க. அதான் நிலைமை. ஐம்பது நிகழ்ச்சிகளுக்கு மேலாக ஒரு பட்டியலை காட்டினார்கள். கொஞ்சம் தலை சுத்திச்சு இங்க வந்த உடனே எப்படி இதையெல்லாம் நடத்துவாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணேன். ஐம்பது புரோகிராம் முடிகிறதுக்கான எல்லா விதமான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி ஏகதேசம் நாற்பது முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு கேட்கிறாரு, இன்னும் ஒரு நாலு புரோகிராமுக்கு வாய்ப்பு இருக்கான்னு. அல்லாஹ் கிருபையினால் அவர்கள் செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எங்களிடத்திலே அதுதான் முடிகிறது, செயல்பட நாங்கள் தயாராக இருக்கிறோம். என் தொண்டரணி தம்பிமார்கள், மனிதநேய மக்கள் கட்சியில இருக்கக்கூடிய சம்ஸ், இது போன்றவர்களுடைய ஏராளமான கட்டமைப்பு உதவிகளோடு என் தம்பிமார்கள் உழைக்க தயாராக இருக்கிறார்கள். எங்களுக்கு எங்களை பிடித்து சரியா போ என்று சொல்லுவதற்கு எங்களை மிரட்டுகின்ற